திண்டுக்கல் பாமக வேட்பாளர் திலகபாமா தனது தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வேடப்பட்டி, பாரதிபுரம், மேட்டுப்பட்டி, சவேரியார் பாளையம், பேகம்பூர், வடக்கு ரத வீதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களை சந்தித்து மாம்பழம் சின்னத்திற்கு திலகபாமா வாக்கு சேகரித்தார். பாரதிபுரம் பகுதியில் கைத்தறி நெசவாளர்களுடன் கலந்துரையாடிய திலகபாமா கைத்தறியில் நெய்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தான் வென்றால் நெசவாளர்களுக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வருவேன் என்று கூறினார்.
நெசவாளர்களுக்கான அடிப்படையான அவர்கள் உற்பத்தி செலவு, லாபம், இது ரெண்டும் கிடைப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும். உண்மையில் கைத்தறி சேலைக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது. எங்கள் கடைகளுக்கு வந்த பிறகு விலை கூட, ஆனால் நெசவாளிக்கு இது கிடைக்கல. இதை சரி செய்வது எனது முக்கியமான நோக்கம். அதற்கான இந்த நெசவு பூங்கா அதை முக்கியமான பங்காற்றும் என்று நான் நம்புகிறேன். இந்த பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தவுடன் முதலாவதாக நெசவு பூங்கா அமைப்பதற்கான எல்லா களங்களையும் உருவாக்குவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.